ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த.
அடுத்தவதான். எனக்கு கல்வி கொடுத்தது ஆசிரியர், வாத்தியார். முதல் சம்பளம் கொடுத்தது அடுத்தவங்க தான். என்னை முத முதல்ல குளிப்பாட்டினது நர்ஸு தான், செவிலியர் தான், எங்க அம்மா கூட கிடையாது. எனக்கு முதல் முதல்ல மரியாதை கொடுத்தது அடுத்தவங்க தான். எல்லாமே கொடுக்கப்பட்டது தான். நான் சம்பாரிச்சு என் மொத்த பணத்தை நாளைக்கு யாருக்கு போக போகுது? அடுத்தவங்களுக்கு கொடுத்தாகணும். முதல் குளியலும் அடுத்தவங்க தான், இறுதி குளியலும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க. முதல் மரியாதையும் அடுத்தவங்க தான், இறுதி மரியாதையும் அடுத்தவங்க தான் கொடுக்க போறாங்க. அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்ட போது அப்ப நான் எதுக்கு இருக்கேன்? வெறும் வாங்குறதுக்கா? பெறுவது தர்மம் அல்ல, கொடுப்பது மட்டும்தான் தர்மம். தர்மமித்திரன். அப்போ எல்லாமே வாங்கிட்டேன், கொடுக்கணும்ல. அதான இயற்கையினோட குணம். மழை கொடுக்குது இல்ல, சூரியன் கேட்டா வெயில் கொடுக்குது, விட்டமின் கொடுக்குது, வாயு கொடுக்குது இல்ல, ஆகாயம் கொடுக்குது இல்ல. அப்ப கடவுள்னாலே கொடுக்கும் தன்மை, நாமளும் கொடுக்கணும்ல. என்ன இருக்குதோ அதை கொடுப்போம். ஞானம் இருந்தா ஞானத்தை கொடுப்போம், உடல்ல சக்தி இருந்தா சக்தியை கொடுப்போம், பணம் இருந்தா பணத்தை கொடுப்போம், ஏதாவது கொடுப்போமே. தாமு சார், இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நினைச்சுதான் வந்தோம். ஆனா இன்னைக்குதான் கொடுக்கணுங்கிற ஒரு உந்துதல் எனக்குள்ள வருது. இதுவே எனக்கு ஒரு பிளஸ்ஸிங்கா இருக்குதுன்னு யாராவது இந்த சமயத்துல உணர்ந்திருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அரங்கம்.